என்ன என்ன இதெல்லாம்?
நாலு பேர் சாப்பிட உதவுன்னா எதுவுமே தப்பு இல்லை.
bachelor karuvadu குழம்புக்கு நமக்கு வேண்டிய பொருட்கள் என்னன்றது பார்த்துடலாம். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு முருங்கைக்காய், 2 கத்திரிக்காய், ஒரு முள்ளங்கி, சின்ன சைஸ் முள்ளங்கி, அப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி. இவ்வளோ தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அப்புறம் வந்து இந்த வாலக்கருவாடு. இன்றைக்கி இந்த கருவாடு போட்டு தான் வைக்க போகிறோம். நீங்கள் நெத்திலி இருந்தாலும் சரி, வேறு எந்த கருவாடாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். பாருங்கள், இப்போ இதை தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு தான் நம்ம குழம்புல வந்து ஆட் பண்ணணும். ஆனால் அந்த குழம்புலையும் டேரெக்டாக ஆட் பண்ணாமல் ஒரு வித்தியாசமான முறையில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு. அற்புதமாக இருக்கும். குழம்புக்கு வந்து நம்ம அந்த தக்காளி வந்து அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சாச்சு. கொஞ்சம் தாராளமாக நீங்கள் உங்களுடைய சமையல் எண்ணெயை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான புளி, அதாவது ஒரு 25 கிராம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இதுக்கு தேவையான கடுகு போட்டுடுவோம். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், நம்ம நறுக்கி வச்ச முள்ளங்கியும் நம்ம வந்து எண்ணெயில் வதக்கிக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த முள்ளங்கிலேருந்து ஒரு மாதிரி வாசனை இருக்கும். எண்ணெயில் வதக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் இருக்காது. சில பேருக்கு அந்த முள்ளங்கி வாசனை பிடிக்காதனாலே நிறைய பேர் அந்த முள்ளங்கி சாப்பிட மாட்டாங்க. இப்படி எண்ணெயில் வதக்கி போடும்போது அந்த முள்ளங்கியினுடைய டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் சாம்பாரில் போடுறதா இருந்தாலும் இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி போடுங்க. இப்போ ஒரு 5-6 பூண்டு பல்லை வந்து தட்டி இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்குங்க. இது முக்கியமாக வந்து சுடசோறு, களி, அப்புறம் பழைய சாப்பாடு, இதுக்கு எல்லாமே சும்மா அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி வச்ச கருவாடு குழம்பு மறுநாள் இட்லிக்கு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.
வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் 3 ஸ்பூன், அதாவது உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் திக்காக வேணும்னா 4 ஸ்பூன் தனியாத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சில பேருக்கு காரமாக தண்ணியாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு திக்காக இருந்தால் பிடிக்கும். ஸோ அந்த தனியாத்தூளை நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வரும். கொஞ்சம் சாம்பார் பொடி ஆட் பண்ணிங்கனாலும் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுதை ஊற்றிக்கலாம். நறுக்கி வச்ச காய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் இந்த எண்ணெய் மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகணும். இப்போது கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த காய் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டால் போதும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு கம்மியாக போடுங்க. சம்டைம்ஸ் கருவாடில் உப்பு இருந்ததுனாக்கா குழம்புல ஜாஸ்தி ஆகிடும். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் கடைசியில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நம்ம புளி தண்ணி விடலை, ஏன்னாக்கா புளி தண்ணி விட்டோம்னா காய் கொஞ்சம் நல்லா வேகாது. ஒரு வேக்காடு, பாதி வேக்காடு காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த கருவாட்டு குழம்புக்கு களி ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் சாதமும் வெந்துட்டுருக்கு. ஸோ நாளைக்கு இப்போ கூழ், அந்த களி மீந்ததுன்னா கூழ் மாதிரி நம்ம கரைச்சி குடிக்கலாம். சூப்பராக இருக்கும் கருவாடு குழம்போட. களி ரெடி ஆகிடுச்சு, சோறும் ரெடி ஆகிடுச்சு. வடிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போவே உப்பு புளி காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ அடுத்தது நம்ம அதில் சேர்க்க வேண்டிய கருவாடு. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி அந்த கருவாடை வறுத்து அதுக்கப்புறம் நம்ம குழம்புல ஆட் பண்ணலாம். இப்படி செய்யும்போது அந்த ஒரு கவுச்சி வாசனை இருக்காது. இன்னொன்று அந்த வறுத்த கருவாடு அந்த புளி காரம் உப்போடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
இப்போ இந்த குழம்பு வந்து அப்படியே சிம்மில் விட்டுடுங்க, அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த கருவாடு வறுத்து நம்ம அதில் ஆட் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃபயர்லேயே கொதிச்சதுன்னா குழம்பு ரெடி ஆகிடும்.
ஆடி மாதத்தில் இதில் கீரைத்தண்டு வந்து போட்டு செய்வாங்க, அதுவும் நல்லாயிருக்கும், முருங்கைக்காய் மாதிரியே இருக்கும். பச்சை மொச்சை சீசனில் வந்து நீங்கள் அதுவும் போட்டு வைக்கலாம். ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் இதை ஸ்டோர் பண்ணி இந்த குழம்பு சாப்பிட்லாங்க. பாயில்டு எக்கும் வெங்காயம் போட்ட ஆம்லெட் சூப்பர் காம்பினேஷன் இருக்குது.
இதில் கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த கருவாடு அந்த பச்சை மிளகா அந்த கருவேப்பிலையோடு ஃப்ரை ஆகும்போது இப்போவே எடுத்து சாப்பிட்லான்னு தோணும். எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை தான் நம்ம அப்படியே குழம்புல போட போகிறோம். இப்படி போடுறதுனால சட்டுன்னு வந்து அந்த கருவாடு வந்து உடையாது குழம்புல, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்மளோட வீடியோ பொதுவாக இந்த எல்லாமே கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். ஏன்னா இது நானே ரெக்கார்ட் பண்ணி நானே அப்லோட் பண்ணுறதுனால கொஞ்சம் ரொம்ப ஒரு சாதாரணமான முறையில் தான் இருக்கும். பட் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய சமையல் ரெசிபீஸ் எல்லாம் நீங்கள் வந்து என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடில் இருக்கும். முக்கியமாக பேச்சுலர்ஸ்க்கு, எங்கேயாவது ஊர் வெளிநாடு அந்த மாதிரி எங்கேயாவது போய் தங்கி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய ரெசிபீஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கருவாடு குழம்பு என்ன மிதந்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவாடை எடுத்து அதில் ஆட் பண்ணிடலாம்.
வெளியூர் வெளிநாடுகளில் இருக்க நீங்கள் கண்டிப்பாக அம்மா சமையலை மிஸ் பண்ணுவீங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அம்மாவை மிஸ் பண்ண மாட்டீங்க. அம்மா என்றைக்காவது உங்களை ஊருக்குள்ளே வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அம்மாவே சொல்லுவாங்க, டேய் நீ என்னை விட சூப்பராக சமைக்கிறீங்கப்பா அப்படின்னு. இந்த மாதிரி லேசாக செவந்த ஒரு கிளிமுக்கு மாங்காய் போட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க குழம்பு.
இந்த கருவாடு போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆல்ரெடி அது வெந்துருச்சு. இதை அப்படியே வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
காய்கறி போடாமல் இந்த மெத்தடில் நீங்கள் கொடுவா கருவாடு போட்டு பண்ணிங்கன்னா அப்படியே அப்படி தாங்க இருக்கும்.
இதில் நீங்கள் பலாக்கொட்டை போட்டும் பண்ணலாம், மொச்சக்கொட்டை போட்டும் பண்ணலாம். ஆனால் அந்த கத்திரிக்காய், முருங்காய், முள்ளங்கி இது வந்து அட்டகாசமாக இருக்கும். சுட சுட களியும் சூடான கருவாடு குழம்பும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லோரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.